தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள். ஹஜ் அமைச்சகம் உம்ரா விசாக்களை வழங்க தொடங்கியுள்ளது. குழந்தை இடமாற்றம் குறித்து தைஃப் மருத்துவமனையில் விசாரணை நடந்து வருகிறது. ஜூலை ஒன்று முதல் வீட்டு வேலை செய்பவர்களின் சம்பளத்தை டிஜிட்டல் முறையில் மாற்ற முசானத் அறிவுறுத்தியுள்ளது. மக்கா மற்றும் மதீனாவில் உள்ள கண்காட்சிகள் மற்றும் அருங்காட்சியகங்கள் புனித பயணத்தின் கலாச்சார சித்திரத்தை காட்சிப்படுத்துகின்றன. விரிவான செய்திகள். ஹஜ் சடங்குகள் முடிவடைந்ததை தொடர்ந்து ஹஜ் காலத்திற்கு பிந்தைய பருவத்திற்கான உம்ரா விசாக்களை சவுதி அரேபிய ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் வழங்குகிறது. அதிகமான பயணிகளுக்கு இடமளிக்கவும் தேவையான சேவைகளை வழங்கவும் அமைச்சகம் செயல்பட்டு வருகிறது. ஹஜ் பயணிகளுக்கு இடமளிக்க மே இருபத்தி மூன்று முதல் ஒரு மாதத்திற்கு உம்ரா அனுமதிகளை நுசுக் விண்ணப்பத்தின் மூலம் வழங்குவதை அமைச்சகம் தற்காலிகமாக நிறுத்தியது. நுசுக் விண்ணப்பத்தின் மூலம் மீண்டும் ஜூன் இருபத்தி ஒன்று முதல் விசா வழங்குவது தொடங்கும் என்று அமைச்சகம் அறிவித்துள்ளது. உம்ரா விசா வழங்கலை மீண்டும் தொடங்க அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது. ஹஜ் பருவத்திற்கு பிறகு பயணிகளின் சுமூகமான வருகையை எளிதாக்குவதை நோக்கமாக கொண்டு அதன் நிபுணத்துவத்தை மேம்படுத்துகிறது. தாய்ஃப் ஹெல்த் கிளஸ்டரின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் தலால் அல் மலிகி தாய்ஃபில் உள்ள கிங் ஃபைசல் மருத்துவமனையில் குழந்தை இடமாற்றம் செய்யப்பட்டதாக கூறப்படும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அறிவித்தார். இரண்டு வாரங்களுக்கு முன்பு புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து தாய்ஃபில் உள்ள கிங் ஃபைசல் மருத்துவமனையில் புதிதாக பிறந்த குழந்தை இடமாற்றம் செய்யப்பட்ட சம்பவம் குறித்த புகாரை பதிவு செய்த பின்னர் விசாரணை தொடங்கியது. அசல் பெற்றோரின் அடையாளத்தை உறுதிப்படுத்த டிஎன்ஏ மாதிரிகள் எடுக்கப்பட்டன. கவனக்குறைவு காரணமாக தற்செயலாக குழந்தை இடமாற்றத்தை ஏற்படுத்தியவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை தாய்ஃப் சுகாதார அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் புதிதாக பணியமர்த்தப்பட்ட வீட்டுப் பணியாளர்களுக்கு டிஜிட்டல் முறையில் ஊதியம் வழங்கப்படும் என்று முசானத் வீட்டுப் பணியாளர்கள் சேவை தளம் அறிவித்தது. அங்கீகரிக்கப்பட்ட டிஜிட்டல் வேலட்டிற்குள் வீட்டுப் பணியாளர்களின் சம்பள ஐகான் மூலம் வீட்டுப் பணியாளர்களின் சம்பளத்தை முதலாளிகள் மாற்ற வேண்டும். சம்பளம் வழங்கும் செயல்முறையை ஆவணப்படுத்துவதுடன் பயனாளிகளின் உரிமைகளை உத்தரவாதப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு புதிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களை முசானத் கட்டணமில்லா எண் ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் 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 இரண்டு எட்டு ஆறு ஆறு மூலம் பெறலாம். மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் ஆட்சேர்ப்பை மேம்படுத்துதல், தகராறுகளை தீர்ப்பது மற்றும் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு வீட்டு சேவைகள் மற்றும் வீட்டு வேலை திட்டங்களுக்கான இணையதளமான முசன தளத்தை அறிமுகப்படுத்தியது. இந்த தளம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்டது.
ஹஜ் மற்றும் உம்ரா பயணிகள் மக்காவில் உள்ள கிராண்ட் மசூதி மற்றும் மதீனாவில் உள்ள நபிகள் நாயகத்தின் மசூதிக்கு வருகை தந்து வளமான கலாச்சார சந்திப்புகள் மற்றும் உணர்ச்சிகளை மேம்படுத்தும் அனுபவங்களை கண்டுள்ளனர். காபா மற்றும் புனித மசூதிகளை சுற்றி அவர்களின் வரலாறு, நபியின் வாழ்க்கை வரலாறு மற்றும் கட்டிடக்கலை ஆகியவற்றை காட்டும் கண்காட்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கிராண்ட் மசூதி மற்றும் நபிகள் நாயகம் மசூதியின் விவகாரங்களுக்கான பொது தலைமைத்துவம் மக்காவில் உள்ள பெரிய மசூதியின் மூன்றாவது சவுதி விரிவாக்கத்தில் ஒரு ஊடாடும் கண்காட்சியை ஏற்பாடு செய்து பார்வையாளர்கள் உட்புற மற்றும் வெளிப்புற பகுதிகளை பார்க்க அனுமதிக்கிறது. விர்ச்சுவல் ரியாலிட்டி மற்றும் ஆக்மெண்டட் ரியாலிட்டி தொழில்நுட்பங்கள் நபி இப்ராஹிம் அவர்களின் காபா போன்ற புனித இடங்களின் வரலாற்று காட்சிகளை உருவாக்க பயன்படுத்தப்பட்டன. அவற்றின் கட்டுமானம், விரிவாக்கங்கள், புதுப்பித்தல், கலைப்பொருட்கள், கற்கள், கருவிகள், நுட்பங்கள் மற்றும் மசூதி மற்றும் அதன் சுற்றுப்புறங்களின் அரிய புகைப்படங்களை காட்சிப்படுத்துகின்றன. புனித நகரங்களில் ஒன்றான மக்காவில் அமைதி உண்டாகட்டும் நபியே அருங்காட்சியகம், கிங் அப்துல் அஜீஸ் அரண்மனையில் உள்ள உம்முல் குரா அருங்காட்சியகம் மற்றும் கடிகார கோபுர அருங்காட்சியகம் போன்ற நிரந்தர அருங்காட்சியகங்கள் உள்ளன. தாரல் மதீனா அருங்காட்சியகம் இரண்டாயிரத்து பத்தொன்பது கட்டுமானம் நகரத்தின் வரலாறு மற்றும் கட்டிடக்கலை பாரம்பரியத்தை மையமாக கொண்டது. அதே சமயம் மதீனா நினைவு சின்னங்கள் அருங்காட்சியகம் தொல்பொருள் கலைப்பொருட்களை காட்சிப்படுத்துகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு எட்டு, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஒன்று புள்ளி நான்கு இரண்டு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ஆறு, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஐந்து புள்ளி மூன்று ஒன்று, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தி ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து எண்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்து அளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.